வணக்கம் தமிழ் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சஞ்சய் காந்தி நேஷனல் பார்க் உள்ள இருக்க கனேரி கேவ்ஸ் அப்படிங்கிற குகைகள், அதாவது பௌத்த குகைகள்ங்க. இந்த குகைகள் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த குகைகள். அதுக்கு எப்படி போலான்றான், அதாவது சஞ்சய் காந்தி நேஷனல் பார்க் உள்ளதான் போய் தான் டிக்கெட் வாங்கணும். அது வந்து மண்டே க்ளோஸ்டு, மற்ற நாளில் அந்த குகைகள் இருக்கும். அதாவது நேஷனல் பார்க் ஓப்பன் பண்ணியிருக்க நாளெல்லாம் அதுவும் உண்டு. நம்ம கீழே போயிட்டோம்னா பார்க்குக்கு கீழேயே நமக்கு பஸ் இருக்குங்க. அதாவது ப்ரைவேட் பஸ்ஸும் இருக்குது, கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது, அது தவிர ப்ரைவேட் வேனும் இருக்குது. அதாவது பஸ்ஸில் போனீங்கன்னா fifty rupees ticket up and டவுனுக்கு. நாங்கள் அந்த பஸ்ஸில் தான் இப்போ போய்கிட்டே இருக்கோம் பாருங்கள். அப்படி இல்லை ப்ரைவேட் வேன் போ போனீங்கன்னா அப்பு ஃபிஃப்டி டவுன் ஃபிஃப்டி அப்படி இது மாதிரி ஏறி நீங்கள் மேலே போகலாம். அப்படி போகும்போது அங்கே இருக்க ஆதிவாசிகள்லாம் தங்கியிருக்காங்க. அங்கேயே காலங்காலமாக இருக்கவங்களுடைய வீடும் அங்கே இருக்குங்க. அந்த மலைப்பகுதியில் மேலே போக போக ஆறுகள் அங்கே ஓடுறத பார்க்கலாம். அந்த இடத்துல நிறைய விதமான மரங்களும் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு எட்டு நிமிஷம் ட்ராவலில் பண்ணோம்னா பாருங்கள் வந்துருச்சு இந்த கனேரி குகைகள். அங்கே அந்த ஃபுட்டெல்லாம் கிடைக்கும் அவங்க விற்கிறது. அதை நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் வாக் பண்ணி மேலே போகணும். ஒரு ஃபோர் மினிட்ஸ்லேயே குகைகள் வந்துடும். ரொம்ப ஹைட்டாக இருக்காது, கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்கும். நீங்கள் அதில் ஏறி மேலே போகலாம். அதாவது மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அந்த சஞ்சய் காந்தி நேஷனல் பார்க் ஓப்பனில் தான் இருக்கும். அந்த சமயத்தில் அந்த குகைகளும் இருக்கும், நீங்கள் போகலாம். மற்ற அவுட் சைட் ஃபுட் அலௌட் கிடையாது, வாட்டர் பாட்டில் தவிர. பாருங்கள், அப்படி சொல்லியும் எத்தனை பேர் நிறைய பாட்டில்ஸும் குப்பைகளும் அங்கே கொண்டு போடுறாங்க. பாவம் அவங்கெல்லாம் அதில் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ஒரு பெரிய வேலை. ஏன்னா அது மலைப்பகுதி இல்லையா, மேலே போட்ட குப்பைகளை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம மனிதர்கள் எத்தனை சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு, நம்ம போய் வாங்கிக்கலாம். ஒரு ticket twenty four rupees per head. சில்ட்ரன்ஸ்க்குனா அதில் பாதி வருங்க. அது தவிர கேமராக்கு அதுக்கெல்லாம் தனித்தனி டிக்கெட் இருக்குது. இதுக்குள்ளேயே ஒரு கேன்டீனும் இருக்குது. அந்த கேன்டீனில் கிடைக்கும் சில sandwich, cool drinks, coffee, chai, samosa, இது மாதிரி ஐட்டம்லாம் அங்கே போய் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு மேலே நடந்து தான் போக முடியும். நம்ம சைக்கிள் இருந்தீங்கன்னா சைக்கிளில் போகலாம். அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்கு இல்லையா, அந்த இடம் வரைக்கும் சைக்கிளில் போகலாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்த ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. அழகாக ஃபோட்டோ பாயிண்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். இது கீழே போனீங்கன்னா அதுதான் கேன்டீனு. அங்கே உங்களுக்கு வேண்டியது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அவுட் சைட் ஃபுட்டு இல்லைன்னா வேறு சாய்ஸ் இல்லை நமக்கு, அங்கே சாப்பிட்லாம். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மேலே போகிறோம். அங்கே நூற்றி மூணு குகைகள் இருக்குது.
இதுல முதல் குகை இதுதாங்க. அதாவது ராக் கட் கேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மலையை வெட்டி அது உள்ள குகை அமைச்சிருக்காங்களே அது. இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த குகை மகாராஷ்டிராவில் இருக்கு. அதுல மகாராஷ்டிராவில் இருக்க நிறைய குகைகள்ல மிக மிக பழமையானது இந்த கனேரி கேவ்ஸ். முதல் முதல்ல இதுக்கு கிருஷ்ணகிரின்னு பேர் இருந்துச்சாம். கிருஷ்ணானா கருப்பு, அது மாதிரிதான் இதுக்கு பேர் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கனேரின்னு பேர் வந்துருச்சு. கண்ணானா கிருஷ்ணன், அதனால கனேரின்னு சொல்றாங்க. இங்கே அழகான வாட்டர் ஃபால்ஸும் இருக்கு. குகைகள் மட்டும் இல்லை, இந்த மேலேருந்து வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா செமையா இருக்குங்க. இந்த மழை காலத்துல வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இந்த குகைகளில் தான் பௌத்த துறவிகள் தங்கி இருந்தாங்க. அவங்க அங்கேருந்து தான் அந்த சமயத்தை வளர்த்தாங்கன்னு சொல்லப்படுது. அங்கங்கே கொட்டுற ஃபால்ஸ் பாருங்க. இப்படி ஒரு நேச்சுரலான இடத்துல இந்த குகைகளை அவங்க தங்கி அவங்க அவங்க பணியை செய்திருக்காங்க. அதுக்குள்ள ஸ்தூபா மாதிரியே இருக்கு உள்ள, தெரியுது அவங்களுக்கு, பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இந்த பாருங்க, இதுதான் அந்த ஸ்தூபா. இது குகை நம்பர் டூ. முதல்ல அந்த குகைக்குள்ள அப்படியே போற மாதிரி தான் இருந்துச்சு. நான் இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமா மும்பைக்கு வந்து இருக்கேன். இது பக்கத்துல தான் எங்கள் வீடு. ஸோ அடிக்கடி இங்கே போகிறது உண்டு. இப்போ தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டேன். அந்த அரிய வகை பட்டாம்பூச்சிகள்லாம் அங்கே சுற்றிட்டு இருக்கிறத பார்க்கலாம். நிறைய குரங்குகள் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்தூபான்னு சொல்லக்கூடியது லிங்கம் மாதிரி வடிவம்ல டூம் மாதிரி அது இங்கே இருக்குது. இது கேவ் நம்பர் டூ. அப்படியே பெரிய வராண்டா மாதிரி இருக்குது. அதுக்கிட்ட பாருங்கள், இந்த திண்ணை அந்த காலத்து ஷோஃபா இதுவாக தான் இருந்திருக்கணும். இப்படி வரிசலாக நீண்ட திண்ணைகள் இருக்குது. அதுக்கு அண்ணாண்ட பாருங்க சின்ன சின்ன திண்ணை இருக்குது. ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு மாடை மாதிரி. இப்படி ரெண்டு படி அழகாக அந்த மலையை குடஞ்சி ஒரு வீடு போன்ற ஒரு அமைப்பு அவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது இரண்டாம் நூற்றாண்டுல இதை பண்ணியிருக்காங்க. பசால்ட் மலைத்தொகுதி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல தான் இதை அவங்க குகைகளாக வெட்டியிருக்காங்க. இந்த காலத்தில் எப்படி முன்னாடி என்ட்ரன்ஸு, போர்ட்டிகோ, உள்ள ஹாலு, அதே மாதிரியான ஒரு அமைப்பில் தான் ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடியே ஆதி மனிதர்களும் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லும்போது நமக்கு ஒரே பிரமிப்பாக இருக்குல்ல. இதுதான் அந்த பெரிய குகை, மிக அழகான குகை, மூன்றாம் குகைங்க. இங்கே இருக்க இந்த புத்தரோட உருவத்தை பாருங்க. அவருடைய துணி எப்படியெல்லாம் சுருண்டு இருக்கு, எவ்வளவு உயரத்துல புத்தருடைய சிலை இருக்கு, அவருடைய சிஷ்யர்கள். இந்த சிலை வந்து யவனர்கள் சிலைன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல யவனர்களும் இந்தியாவுக்கு வந்து கடல் வழி வாணிபம் செய்ததாக வரலாற்று சான்றிதழ் உள்ளது. அவங்களுடைய உருவத்தை தான் செய்திருக்காங்க. இங்க பாருங்க, பிராமி மொழியில இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்குதுங்க.
அப்போ பிராமி மொழி வந்து மிக மிக பழமையான மொழிகளில் ஒன்று. எப்படி இருக்கு பாருங்க, இந்த வாசலுக்கு முன்னாடி இருக்க அந்த அழகான சிற்பங்கள். ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய புத்தர், மிகப்பெரிய புத்தர்னு தான் சொல்லலாம். என் உயரத்துக்கு கம்பேர் பண்ணால் அது எவ்வளவு பெரிய புத்தர். இங்கே பாருங்க, இதுதான் முக்கியமான பிரேயர் ஹால். அதாவது பதினெட்டு தூண்களுடன் கூடிய இந்த பிரேயர் ஹாலுங்க, தியான மண்டபம் எப்படி வேணா சொல்லலாம். இது உள்ள இப்படி தாங்க இருக்கு. அந்த தூண்கள் வந்து கீழே பிளைனா இல்லை, மேலே ஒவ்வொரு தூணுக்கு மேலேயும் அழகான சிற்பங்கள் இருக்குங்க. அந்த தூண் கீழே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், மேலே பார்த்தாலும் தெரியும். அழகான இந்த சிற்ப வேலைப்பாடு நிறைந்த இந்த தூணுக்கு நடுவில் இந்த ஸ்தூபி இருக்கு. இது இந்த அமைப்பை தான் ஸ்தூபின்னு சொல்றாங்க. இங்க வந்து நிறைய சமணர்கள் வந்து தங்கி இருந்தாங்க, பாடம் பயின்றாங்க, அவர்கள் வந்து தியானம் செய்தாங்க, அவர்களுடைய மதத்தை பரப்புனாங்க. அதற்காக இது மாதிரியான புத்த மடாலயங்கள்னு சொல்லக்கூடிய இந்த குகைகள் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு மலை மேலே ஏறி இந்த குகைகளை உருவாக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதனுடைய மேல்புறம் பூரா பாருங்க, ஏனோ தானோன்னு இல்லாமல் எவ்வளோ ஒரு நேர்த்தி அதை கட்டி முடிச்சிருக்காங்கன்னு. இது வந்து குகை எண் நான்கு. இது சிம்பிளான ஒரு சின்ன அந்த ஸ்தூபா மட்டும்தான் இருக்குதுங்க அந்த குகை. அப்படியே இறங்கி அடுத்த குகைக்கு நம்ம போகலாம். இது பாருங்க, இப்படி படிக்கட்டா போகுது. ஒரே சீரா இல்லாம மேல்புறத்திலும் நம்ம மாடி ஏறி போய் கொஞ்சம் குகைகள் இருக்கு, அப்புறம் கீழ்ப்பக்கமும் போற மாதிரி. இந்த வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு பெரிய இடம்னு. கண்ணு கெட்டன தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு இருக்கும். இங்கேருந்து பார்த்தா மும்பை எங்கடா இருக்குன்னா இங்கே தானே இருந்துச்சின்னு தேட வேண்டியதா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த குகைக்கு நடுவில் வாட்டர் ஸ்டோரேஜ்னு சொல்லக்கூடிய மழைநீர் சேகரிப்பு, நீர் மேலாண்மை அவ்வளவு நுணுக்கமாக அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு குகையிலிருந்து வடிய தண்ணியை வந்து வீணாக்காம அவங்க எப்படி சேகரிச்சிருக்காங்கன்னு அதை பார்த்தாலே புரியும். அங்கங்கே வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி கொட்டுறதால மக்கள் அங்கங்கே இறங்கி குளிக்கிறாங்க. குளிக்கிறதுக்கு அலௌடு உண்டு. ஒரு சில இடங்கள்ல தடை செய்யப்பட்ட பகுதியினும் போட்டிருக்காங்க. அங்கே நம்ம குளிக்க முடியாது. சும்மா அழகாக சுற்றி வேடிக்கை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுக்கு மேலேயும் அந்த மாதிரி குகைகள் நிறைய இருக்கு. எல்லாமே இது மாதிரி வீடு போன்ற ஒரு அமைப்பு, திண்ணை போன்றது. நம்ம ஊரில் சின்ன வீடு, பெரிய வீடு, பங்களா வீடு அது மாதிரி சொல்லுவோம்ல, அதே மாதிரி முழுவதும் கற்களாலேயே வடிவமைச்சிருக்காங்க. அது எத்தனை நாள் ஆக்கியிருப்பாங்க கட்டி முடிக்கன்னு தெரியல. அதாவது இரண்டாம் நூற்றாண்டில் தொடங்கி கட்டப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. எது இருக்குதோ இல்லையோ எல்லா குகைகளிலும் இந்த மழைநீர் தொட்டி இருக்குங்க. அப்படியே பாருங்களேன், அது வந்து அப்படி ஒழுகிறதுக்கான வழிவகையும் பண்ணியிருக்காங்க. அது வந்து அதில் சேமிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இப்போ வரைக்குமே அதில் தண்ணி சேகரிச்சுக்கிட்டு தான் இருக்குங்க.
இது மாதிரி ஒரு வீடுகள்லாம் எத்தனை நூற்றாண்டு கட்டி நாம் காண நமக்கு எத்தனை பாக்கியம் செய்தோமோ அப்படின்னு தான் என்ன தோன்றுதுங்க. ஒரு சில பெரிய வீடுகளாக இருந்தால் ரெண்டு மூணு தொட்டி கூட வச்சுருக்காங்க. இங்கே வீடு மட்டும் கட்டினா போதுமா? முக்கிய ஆதாரம் நீர் ஆதாரம். அதுக்காக பாருங்க, இந்த ஒரு இதில் எத்தனை அஞ்சாறு வருஷலா அது எப்படி தண்ணி போகிற வாட்டம்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க தண்ணியை சேகரிச்சிருக்காங்கங்க. மகாராஷ்டிராவில் இருக்கிறதுலையே நிறைய குகைகள்லேயே மிக மிக பழமையான குகை இந்த கனேரி கேவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கனேரி குகைகள். அது தவிர எலஃபண்டா குகைகள் இருக்குது. அது தவிர கோரேகானில் ஒரு குகை இருக்குது. நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க, நிறைய குகைகளை போட்டிருப்பேன். இது ஒரு குகைங்க. இங்கே பாருங்கள், இது குகை எண் பத்து. இருக்கிறதுலே மிகப்பெரிய குகை இதுதாங்க. இந்த கனேரி கேவ்ஸ்லேயே மிக பிரம்மாண்டமான குகைன்னு சொல்லலாம். வெல் பிளான்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லலாம். எப்படி இருக்கு பாருங்க. வாங்களேன் இந்த குகைக்குள்ளே போய் பார்க்கலாம். இது குகையா இல்லை வீடா ஒரு கல்யாண மண்டபமா எப்படி வேணால் நம்ம இப்போதைக்கு வச்சுக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கு. உட்கார்றதுக்கு ஏற்ற மாதிரி திண்ணைக்கு பதிலாக இந்த பெரிய கல் திண்ணை எப்படி இருக்கு பாருங்களேன். இதுக்குள்ளே புத்தரோட சிலைகளோ எதுவோ இங்கே இல்லை. இது மாதிரி தங்குற ஒரு மடப்பள்ளி மாதிரி தான் இதை அவங்க வச்சுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கும் மேலேயும் இருக்குது. நம்ம மேலே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் இது மாதிரி நிறைய குகைகள் இருக்குது. அதில் யார் வாழ்ந்திருக்காங்கன்னு கூட ஒரு சில இடத்த போட்டிருக்காங்கங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் தண்ணி எப்படி ஓடுதுன்னு. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனாக்கா திரும்பி வரணும்னு மனசே வராதுங்க. இதுக்கே வேற இடத்துல மேலெல்லாம் இன்னும் நிறைய குகைகள் இருக்குது. என்னால் ஏற முடியல, நான் போகலை. உங்களுக்கு போக முடிஞ்சால் நிச்சயமாக போரிவெளியில் மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு இடம் மும்பை போரிவெளி சஞ்சய் காந்தி நேஷ்னல் பார்க்கில் இருக்க இந்த கனேரி குகைகள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்காக thank you so much.